ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. பின்பு தேவன் ஆகாய விரிவையும் வெட்டாந்தரையையும் உண்டாக்கினார். ஆகாய விரிவுக்கு வானம் என்றும் ஆகாய விரிவுக்கு கீழிருக்கும் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் பெயரிட்டார். பூமியில் உள்ள தண்ணீர்களெல்லாம் ஓரிடத்தில் சேர கட்டளையிட்டார். அந்த தண்ணீருக்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார். பின்பு தேவன் பூமியில் புல் பூண்டுகள், காய்கறிகள் கொடுக்கும் செடிகள், கனி தரும் மரங்கள், கொடிகள், மலர்கள் அனைத்தையும் உண்டாக்கினார். அதற்கு பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் ஒளி தரும் சுடர்களை உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசித்தது. பின்பு தேவன் பூமியின் மேல் வாழும் நாட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், வானத்தில் பறக்கும் பறவைகள், தண்ணீரில் வாழும் மீன்கள், ஜீவஜந்துக்களையும் உண்டாக்கினார். பின்பு தேவன் அவர் உருவாக்கின சகல உயிரினங்களையும் ஆசீர்வதித்து அவைகள் பலுகி பெருகும்படி கட்டளையிட்டார். தேவன் தாம் உண்டாக்கின அனைத்தையும் பார்த்தார். அது நன்றாக இருந்தது. அது நல்லது என்று கண்டார்.